அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபிஹி அஜ்மைன். இன்ஷா அல்லாஹ் பாடத்துக்கு போகிற முன்னாடி இன்றைக்கி ஒரு சகோதரி ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு கேட்டால், மோரப்னா மாறும், இப்போ யாராப் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஹரக்கத்துன்னு தானே சொன்னீங்க சொன்னீங்க இதில் ஏன் ஏராப்னா இந்த ரஃபவு நசபு ஜர்ரு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஹரக்கத் வந்து இதில் பாருங்கள், உங்களுக்கு புரியும். அந்த சகோதரி கேட்டுட்டாங்க, இன்னும் கேட்காம எத்தனை பேர் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, அதுக்காண்டி இந்த பதிவு. ஹரக்கத், ஹரக்கத்துனா அ இ உ அப்படின்னு சொல்லி அசைச்சு சொல்கிறதுனால அதை ஹரக்கத்துன்னு சொல்லி சொல்கிறோம். அந்த ஹரக்கத்து வந்து சில இடத்துல மாறுபடும் போது தான் அது மோரபு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஏன்னா அதுக்கு இன்னொரு பெயர் தான் இந்த யாராபு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்புறம் அதே ஹரக்கத்து வந்து மாறாமல் எப்படி ஒரு வாக்கியத்தை படித்து அப்படி நம்ம எங்கே பார்த்தாலும் அந்த வாக்கியம் அப்படி இருக்கோ அதை மப்னின்னு சொல்கிறோம். அதுக்கு இன்னொரு பேர் தான் பினா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இன்னும் கூடுதல் தகவலை பாருங்கள். இப்போ இந்த இதை நான் போட்டோம்ல, அந்த பழைய பழைய இது இந்த வீடியோ எடுத்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அந்த ரஃபவு நசபு ஜர்ரு, இப்போ இதுதான் வந்து யாராபு மாறக்கூடிய அடையாளம் அப்படின்னு. இப்போ ஒரு நிமிஷம் கவனிச்சுக்கோங்க. எஃப்ஆயிலுன்னு சொல்லி சொல்கிறேன். இந்த ஃபைல் என்பது மு அதாவது முதாரியான ஒரு ஃபைலு. எஃப்ஆயிலுங்கிறது ஒரு வினைச்சொல்னு வச்சுக்கோங்களேன். நிகழ்காலத்தையும் வருங்காலத்தையும் சேர்த்து குறிக்கக்கூடிய ஒரு வினைச்சொல். இந்த வினைச்சொல் எஃப்ஆயிலுன்னு இருக்குது. என்ன, இதுக்கு முன்னாடி லம் வரும்போது எஃப்ஆயிலூண்டு வராது, எஃப் அல்னு வந்துடும். சரிங்களா? அப்போ எஃப்ஆயிலு அப்படிங்கிறது லன்னு வந்தோடனேக்கு மாறுதில்ல. இதே இது லன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எஃப் ஆயிலு முன்னாடி லன்னு வந்துச்சுன்னா எஃப் ஆயிலன்னு மாறிடும். அப்போ மாறுறதுனால தான் அதை ரஃபவுன்னு சொல்லுறோம். ஏன்னா லன்னு வந்தோடனேக்கு மாறினதுனால தான் நசபுன்னு சொல்கிறோம். லன் நஃபா எஃப் ஆயில அப்படின்னு சொல்கிறதுனால. அப்போ இந்த மாதிரிலாம் மாறி மாறி வர வர்றதுனால இப்போ அல் பைத்தூன் இருக்கும், அது மாறிடுது. மாறி ஃபீ வரும்போது ஃபில் பைத்தீன்னு மாறுது. அதனால தான் அதை ஜர்ருன்னு சொல்லி சொல்கிறோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதே இது லம்முன்னு சொல்கிறோம். ஹைசு அப்படின்னு இருக்கும் ஒரு வார்த்தை, இல்லை கபுலு அப்படின்னு இருக்கும். சரிங்களா? இப்போ இப்போ இந்த ஹைசு அப்படிங்கிறது எங்கே பார்த்தாலும் குரான்லேயோ ஹதீஸ்லேயோ பார்த்தா ஹைசு ஹைசு அப்படின்னே தான் இருக்கும். அதனால் அது லம்முன்னு சொல்லி சொல்கிறோம். ஏன்னா இப்போ மாலியான ஃபைலு, அதாவது சென்ற காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வினைச்சொல் ஃபைல அப்படின்னு தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி மா வந்தாலும் மா ஃபைல அப்படின்னு தான் இருக்கும். அதனால் அதை ஃபத்தகுன்னு சொல்லி சொல்கிறோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இந்த மாதிரி மாறாததுனால தான் அதை மபுனி பினா, மாறக்கூடியனால தான் அது யாரா மோரப் சொல்லி சொல்கிறோம். சரிங்களா?
இப்போ கவனிச்சுக்கோங்க. அல் மோரபு அல் மோரபு மோரப் என்பது களிமத்துன் ஒரு வார்த்தை, எத்த கையறு மாறக்கூடிய ஒரு வார்த்தை. சரிங்களா? ஆகிர ஆகிருகா அதனுடைய கடைசி மாறக்கூடிய ஒரு வார்த்தை. பிஹத்திலாஃபி மாறுவதை கொண்டு, அவாமிலி ஆமில்கள் மாறுவதை கொண்டு. இப்போ தான் நம்ம ஆமில்குள்ளே இனிமேத்தான் நம்ம போவோம். சரிங்களா? இப்போ வந்து நான் ஃபீ சொன்னேன், லம் சொன்னேன், லன் சொன்னேன், அந்த மாதிரி சொன்னோம்ல. அப்போ இந்த மாதிரி வர்றதுனால தான் பின்னாடி உள்ள இஸ்முகள் அந்த வார்த்தைகள் என்பது மாறி மாறி வருது, அடையாளம் மாறி மாறி வருது. இப்போ முன்னாடி வந்ததுனால தான் மாறி வருது. அந்த முன்னாடி வரக்கூடியது தான் அவாமில் சொல்லி சொல்கிறோம். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் போக போக புரிஞ்சிடும். சரிங்களா? கப்லஹா அதற்கு முன்னால் உள்ள ஆமீல்கள் மாறுவதை கொண்டு அதனுடைய கடைசி மாறக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கும். வல் மோரபு மோரப் என்பது மினல் களி மாத்தி நவ் ஆணி. மோரப் என்பது வார்த்தைகளிலிருந்து மோரப் என்பது நவ் ஆணி இரண்டு வகைப்படும். அல் அவ்வளு என ஆரம்பம். மோரபு வார்த்தைகள்லேருந்து ரெண்டு வகைப்படுமா. சரிங்களா? ஒன்று என்னது? இஸ்மு முத்த மக்கின், இஸ்மு முத்த மக்கினு. அதுக்கு உதாரணம் தான் ஜெய்துன். இல்லை எல்லா ஹரக்கத்தும் வரும். ஜெ ஜெய்துன், ஜெய்தன், ஜெய்தின் அப்படின்னு சொல்லி எல்லா எராபும் வரும். சரிங்களா? அந்த மாறி வரக்கூடிய இஸ்மை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? அல் இஸ்முல் முத்த மக்கினு சொல்கிறோம். வசானி இன்னும் இரண்டாவது அல் ஃபயலுல் முலாரி, முலாரியான ஃபயல். இப்போ நான் உங்களுக்கு உதாரணம் சொன்னோம்ல, அதுதாங்க சொல்லுவாங்க. எல்ரிபு அடிப்பான், தகூலு நீ கூறுவாய், ஜா அணி ஜெய்துன் ஜெய் என்னிடத்தில் வந்தான். இந்த இடத்துல ஜெய்துன் இருக்கா? வராய்த்து ஜெய்தன் ஜெய்தை நான் பார்த்தேன். இந்த இடத்துல எப்படி வந்திருக்கு? ஜெய்தன் வந்திருக்கு. என்ன நசபு வந்திருக்கு. வ மரத்து பி ஜெய்தின் ஜெய்துக்கு அருகாமையில் நான் சென்றேன். இப்போ இந்த இடத்துல எப்படி வந்திருக்கு? ஜெய்தின் வந்திருக்கா. அப்போ துன் தன் தின் இதெல்லாம் முத்த மக்கினான ஒரு இஸ்மே. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ ஃபேல் முலாரிக்கு உதாரணம். தக்கூலு நீ கூறுவாய், எல்ரிபு எல்ரிபுன்னு இருக்கக்கூடிய எப்படி மாறுதுன்னு பாருங்கள். லை எல்ரிப லன் வந்தனால எல்ரிபேன்னு மாறிட்டு. சரிங்களா? எல்ரிபூன்னு இருந்தது எப்படி மாறுது? எல்ரிபேன்னு மாறுது. லம் வந்ததுனால எல்ரிப் அப்படின்னு மாறுது. அப்போ இந்த மாதிரி மாறுறதுனால தான் இது மோரபுல வந்துட்டு என்ன மாறக்கூடிய இஸ்ம இஸ்மு முத்த மக்கின், ஃபேல்களில் மாறக்கூடியது ஃபேல் முதாரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா?
அல் மப்னியும் மப்னி அல் மப்னி களிமத்துன், அதுவும் ஒரு வார்த்தை தான். மப்னி என்பதும் ஒரு வார்த்தை தான். லாயத்த கையரு மாறாது, ஆகிருக அதனுடைய கடைசி மாறாது. பிஹதிலாஃபி அவாமிலி என் அதாவது ஆமில்கள் மாறுவதை கொண்டு அதனுடைய கடைசி மாறவே மாறாது. என்ன வந்தாலும் நான் மாற மாட்டேன், நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம். கபலஹா அதற்கு முன்னால் ஆமில்கள் மாறுவதை கொண்டு அதனுடைய கடைசி மாறாத வார்த்தை தான் மப்னி என்பது. அதுக்கு முன்னால் உள்ள ஆமில்கள் மாறுவதை கொண்டு அதனுடைய கடைசி மாறாத ஒரு வார்த்தை. கல் ஃபேலில் மாலி மாலியான ஃபேலை போல. ஃபேலுல் அம்ருல் ஹாலிரி அம்ருஹாலிரை அம்ருஹாலிர ஃபேலை போல. வல் ஹர்ஃபு இன்னும் எ ஹர்ஃபுனா எனது இடைச்சொல், ஹர்ஃபை போல. வம அஸ்பகுல் ஹர்ஃப் ஏன்னா ஹர்ஃபி ஹர்ஃபுக்கு ஒப்பானதை போல, ஒப்பான அந்த ஒன்று, ஹர்ஃபுக்கு ஒப்பான அந்த ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. சில இதை ஹர்ஃபுன்னு சொல்லுவாங்க, சில இது ஹர்ஃபுக்கு ஒப்பான இஸ்முன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சுட்டிங்களா? ஹை க ஹைசு ஹைஸ் என்பதை போல, வல்லதி வல்லதி என்பதை போல, வ ஹவுலாயி இன்னும் ஹவுலாய் என்பதை போல. இதை எங்கனாலும் பாருங்கள், ஹைசூன்னு தான் இருக்கும், அல்லதின்னு தான் இருக்கும், ஹாவுலாயின்னு தான் இருக்கும். ஹாவுலா அ ஹாவுலா உ அப்படின்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. சரிங்களா? ஹைசு ஹைச ஹைசின்லாம் பார்க்க மாட்டீங்க. எல்லா பக்கமும் ஹைசு ஹைசூன்னு தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இங்கே மேலே என்ன பார்த்தோம்? ஜானி செய்துன்னு பார்த்தோமா? ஆனால் இங்கே பாருங்கள், ஜா அணி ஹவுல இ இத்தகையவர்கள் என்னிடத்தில் வந்தார்கள். வராய்த்து ஹவுல இ இத்தகையவர்களை நான் பார்த்தேன். இங்கே எப்படி வந்துச்சு? வராய்த்து ஜெய்தன் வந்துச்சு, மாறி வந்துச்சுலா. ஆனால் இங்கே எப்படி இருக்குது? ஹவுலா ஆண்டா வந்திருக்கு, இல்லை ஹவுலா ஈன்னு வந்திருக்கு. இத்தகையவர்களை நான் பார்த்தேன். வ மரத்து பி ஹவுலா இ இத்தகையவர்களுக்கு அருகாமையில் நான் சென்றேன். இங்கே எப்படி வந்துச்சு? வ மரத்து பி ஜெய்தின் வந்துச்சு. அப்போ இது மாறும், இது மாறாது. என்ன வந்தாலும் நான் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கும். அதான் மபுனி. அல் ஆமிலு அமல் செய்யக்கூடியது. இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த லன் இருக்குல்ல, இந்த லன்ங்கிற ஆமில் தான், ஆமில் வந்ததுனால தான் இது மாமூல். மாமூல்னா என்னது? ஆமில்னா வேலை செய்யக்கூடியது, வேலை செய்யப்பட்டது. இந்த லன் என்ற வேலை செய்யக்கூடியதுனால எ எலிரிபு என்பது எலிரிபன் என்று அமல் செய்யப்பட்டிருக்கு. அதனால் மாமூல் சொல்லி சொல்லுவோம். இதை ஆமில் சொல்லுவாங்க, இதை மாமூல் சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால தான் அல் ஆமிலு ஆமில் ஆகிறது. மா ஊஜபு கடமையாக்கப்பட்ட அந்த ஒன்றாக இருக்கும். கவுனுல் ஆஹிரி கடைசி இருப்பது, களிமாத்தி வார்த்தைகளின் கடைசி இருப்பது கடமையாக்கப்பட்ட அந்த ஒன்றாக இருக்கும். அலா வஜ்ஹின் மஹசூசின் மினல் யாராபி, ஏராபி நின்றும் குறிப்பிட்ட முறையின் மீது வார்த்தைகளுடைய கடைசி இருப்பது கடமையாக்கப்பட்ட அந்த ஒன்றாக இருக்கும். அதாவது கட்டாயமாக்கப்பட்ட, இது தான் வரணும் அப்படின்னு கட்டாயமாக்கப்பட்டிருக்கும்ல, அதான். இப்போ லன் வந்ததுனால எல்ரி பேன் தான் வரும் அப்படின்னு சொல்லுதோம்ல, அப்போ இதனுடைய கடைசி மாறும். ஏராபி நின்றும் குறிப்பிட்ட முறையின் மீது களிமாக்களுடைய கடைசி இருப்பது கட்டாயம், கட்டாயம் இருக்கக்கூடிய அந்த ஒன்று தான் ஆமில். சரிங்களா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்லாஹ் தஆலா இன்னைக்குள்ள பாடத்தை உங்களுக்கு தெள்ள தெளிவாக ஆக்கி அருள் புரிவானாக. உங்களுக்கான சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எழுநூற்றி எழுபது எண்ணூற்றி அறுபத்தொம்போது அறுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். சரிங்களா? சுபஹான் அல்லாஹ் வபிஹம்திஹி சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திஹி வஸ்கத் அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். அஸ்ஸலாமு அலைக்கும் வஹம்துல்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.